வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய பதிவு. நான் வந்து இப்போ ரீசெண்டாக நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னை வந்து பார்த்திங்கன்னா தென்னங்காயை வந்து முழுசாகவும் விற்கிறேன். அப்புறம் கொப்பரையாக மாற்றி கூட நான் விற்கிறேன். இது ஒரு இது வரைக்கும் இதுதான் பண்ணிகிட்ருக்கேன். பட் இன்னும் கொஞ்சம் ஃப்யூச்சரில் இன்னும் கொஞ்ச நாள் வர காலங்களில் அதை எண்ணெயாக மாற்றி கூட நம்ம கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கூட இருக்கேன். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்லியை தவிர வேறு எந்த வீடியோ போட்டாலும் சீக்கிரமாக ரெக்கக்னைஸ் ஆகாது. மல்லியை விட ரொம்ப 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 ஃபார் பெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னை தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படி ஏன் அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப எளிமைங்க. ஒரு அஞ்சு வருஷம் மட்டும் நம்ம கஷ்டப்பட்டு நம்ம வந்து போராடி மரத்தை வளர்த்து விட்டோம்னா அடுத்து வர எண்பது வருஷம் நம்ம உட்காந்து ராஜா மாதிரி தின்னலாம். அதான் சொல்லுவாங்க பாருங்க, அணில் தாண்டா ஆயிரம் மரம் இருந்தால் அவன் அரசனுக்கு சமமா. இந்த மாதிரி ஒரு பழமொழி நம்ம தமிழில் தவிர வேற எந்த லாங்குவேஜ்லையும் சொல்லவும் முடியாது, எடுத்துக்காட்டு காட்டவும் முடியாது. சொல்லுவாங்க பாருங்க, அணில் தாண்டா ஆயிரம் மரம் அவன் அரசனுக்கு சமம். அரசன் அப்படிங்கிற அந்த வார்த்தை நமக்கு புரியுமா? அரசன் அப்படின்னா அவர்கிட்ட இல்லாத ஒரு பொருளோ பொண்ணோ பணமோ கிடையாது. ஆக அப்படிப்பட்ட ஒரு வாக்கியத்துக்கு சொந்தம் நம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் சம சமூகம், நம்ம தமிழ் சொந்தம். நம்ம ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலும் சரி, இல்லை ஒட்டுமொத்த உலகத்துலேயும் சரி, நம்ம பார்த்திங்கன்னா தென்னை விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா பிரதானமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடும் ஒன்று இருக்குது அடக்கம். அதில் இந்தோனேஷியா, டா இது இது நம்ம பிலிப்பைன்ஸு, ஸ்ரீலங்கா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு, கேரளா, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ச தென் மாநிலங்கள் பக்கம் இந்த மாதிரி இடத்துல தான் இந்த தென்னை வந்து பிரதானமாக ஒரு பயிராக இருக்குது. நார்த் சைடில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை விவசாயம் கிடையாது இந்தியாவில். ஸோ இந்த தென்னையோட மிக மகத்துவம் என்னன்றது பா பார்க்கணும். ஏன்னா இந்த வீடியோ நம்ம தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், நிச்சயமாக சொல்கிறேன், இந்த எண்டில் வரும்போது உங்களுக்கே வந்து ஒரு பிரமிப்பும், உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அடேங்கப்பா இவ்வளோ இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க. இது வரைக்கும் தென்னை விவசாயம் பண்ணவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, அது என்னப்பா நஷ்டம், ரெண்டு ரூபா எடுக்கிறாங்க, மூணு ரூபா எடுக்கிறாங்க காய், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அதெல்லாம் மித்து. இப்போ நான் வந்து நம்ம நம்ம சேனலையும் என்னையும் நீங்கள் நம்பி இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அதுக்கு நூறு சதவீதம் கேரண்டி. ஏன்னா நம்ம எதுவுமே வந்து மிகைப்படுத்தியும் சொல்கிறதில்ல, எதையும் வந்து மறைச்சும் சொல்கிறதில்ல. டு பி ஃப்ராங்க்கு. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த கொப்பரை தேங்காய் கொடுக்கும்போது சில நேரங்களில் ஒரு கிலோ வந்து எழுபத்தஞ்சு ரூபாய் எடுப்பாங்க. சில நேரத்தில் வந்து இப்போ குறிப்பாக இந்த காலத்தில் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் டிசம்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து நூற்றி எண்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி எழுபது ரூபா அப்படின்னு எடுக்கிறாங்க கொப்பரை தேங்காய்.
நீங்கள் வந்து இதுவே நீங்கள் வந்து தென்னை இது எண்ணெயாக நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா முந்நூறுரூபா, இரநூத்தம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா, இது இடத்த பொறுத்து அந்த இடத்த அந்த எண்ணெய் வந்து செல் ஆகிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைரக்டர் ராஜ்குமாரன் சார் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க, அவங்க அவங்க தோட்டத்தில் விளையிற அந்த தென்னையை எண்ணெயாக மாற்றி அதை வந்து ஆறுநூ ஆறுநூறுபாய்க்கு வந்து செல் பண்ணுறாங்க சென்னையில். அதை வாங்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. காரணம் அது பியூர் ஆர்கானிக் அப்படிங்கிறதுனால. இப்போ நம்ம தோட்டத்தில் விளையிற எல்லா காயும் வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஆர்கானிக், ஆட்டு சாணமும் மாட்டு சாணத்தை வச்சு தான் நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு சதவீதம் நம்ம அதை வச்சு தான் கொண்டு வரோம் இல்லைங்களா? இப்போ நான் கொண்டு போய் மார்க்கெட்லேயோ இல்லை இந்த மாதிரி ஆயில் மில்லையோ நான் கொண்டு போய் போடும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா they're not even consider whether this is for the organic or non organic. So rate will be same. அப்போ இது யாருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா who is the really concerning of the health, அவங்களுக்கு தான் இது வந்து கரெக்டான ஒரு சூட்டபுளான பிளேஸில் போய் உட்காரும். சரி, ஓகே, இது வந்து வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டோரி நம்ம எண்ணெயாக மாற்றும் போது. அப்போ தென்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் வச்சுருக்கிற மெத்தடு நான் என்ன பண்ணேன் அதை மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா ஜென்ரல் ஃபிலாசபி அப்படிங்கிறது எப்பயுமே நமக்கு பொருந்தாது. நான் என்ன பண்ணேன், எனக்கு என்ன பலன் கிடைச்சிது, அது மூலமாக எனக்கு என்ன வருமானம் வருது, இதுதானே வந்து பொதுவாக நம்ம பார்க்குறவங்களுக்கு வந்து நியாயமாக இருக்கும் இல்லையா? நான் வந்து தென்னையை வந்து முதல் முதலாக வந்து பிரதானமாக நான் தேர்ந்தெடுக்கும் பொழுது தேக்கு மரத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து தென்னை தான் வந்து பிரதானமாக தேர்ந்தெடுத்தேன். அதுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து இதெல்லாம் போட்டு பார்த்தேன். அதாவது உளுந்து, பச்சைப்பயிறு, அப்புறம் வேர்க்கடலை, அப்புறம் கொஞ்சம் வெண்டைக்காயெல்லாம் போட்டு பார்த்தேன். வெண்டைக்காய், செடி அவரை, இதெல்லாம் வச்சு பார்த்தேன். இது வந்து மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு முறை ம மறுபடியும் உழவு ஓட்டுற மாதிரி இருக்குது. கால்வாய் எடுக்கணும், அதை ரெண்டு மூணு தடவை களை கொத்தணும், அதை ஆளுங்களை கொண்டு வந்து பண்ணுறதுக்கும், பின்ன வேர்க்கடலை பிடுங்கி அதை க காய் தனியாக எடுக்கிறதுக்கும், காய வைக்கிறதுக்கும், கிளைமேட்டு மழை பெஞ்சிச்சுன்னா கஷ்டமாயிடுது. ஸோ இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால என்ன பண்ணேன், சரி இது இதோட ஏற கட்டுறோன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஏழு மாதம் நான் எந்த பயிரும் பண்ணலை. ஏன்னா பயங்கரமாக அப்செட் எனக்கு. போட்டால் முதல் வந்ததே தவிர எனக்கு பெருசாக லாபம் என்னால் அதில் எடுக்க முடியல. எனக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா நமக்கு வந்து இறைவன் அருளில் நல்லா ஒரு வேலை இருக்குன்றதுனால so we can continue the same. அதுக்கு முன்னாடி வேலையெல்லாம் விடலை, பட் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இதை வந்து ட்ரையல் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் என்ன பண்ணேன்னா, திடீர்னு வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு யோசனை வந்தது. சரி தென்னை மரம் வந்து நம்ம பண்ணி பார்ப்போமா அப்படிங்கிற ஒரு யோசனை வந்தது. அதுலேயே வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குதுங்க, கொட்டை நெட்டை, நெட்டை கொட்டை, கொட்டை ரகம் நெட்டை ரகம் இப்படி இருக்குது. இப்போ நான் போனது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பியூர்லி வந்து நான் போனது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நெட்டை ரகம்.
இது நான் போட்டுக்கிற வெரைட்டி வந்து அரசம்பட்டி நட்டை. அரசம்பட்டி எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. தென்னை ப பயிருக்கு பிரதானமாக இருக்கிற ஒரு தோட்டம் அந்த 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 பிளேஸு. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, நான் வாங்கும்போது ஒரு கன்று வந்து அறுபது ரூபா கொடுத்து வாங்கினேன் ஒரு செடி. அப்புறம் ரெண்டாவது லாட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு முப்பது ரூபாய் கொடுத்து வாங்கினேன். சில நேரங்களில் வந்து ரேட் ரொம்ப சீப்பாகவும் கிடச்சிருது. இன்றைக்கி தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க ஒரு ஒரு செடியோட விலை. ஸோ நான் இருபது அடிக்கு பிளான் பண்ணேன். இருபது அடிக்கு பிளான் பண்ணி நான் என்ன பண்ணேன்னா, ஒரு ஏக்கருக்கு ஒரு நூறு செடிங்கிற கணக்கில் நான் வந்து மொத்தமாக நட்டது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆயிரம் செடிக்கு மேலே நான் நட்டேன். அதில் மல்லிக்காக தனியாக இடம் விட்டாச்சு, அப்புறம் மற்ற பயிர்கள் பண்ணுறதும் தனியாக இடம் விட்டாச்சு. அந்த மாதிரி நிறைய இடம்லாம் விட்டுட்டு நாங்கள் வந்து இதுக்கு மட்டும் பிளான் பண்ணி நட்டோம். அதில் நட்டதில் என்ன ஆகிடுது அப்படின்னா, ஒரு ஐநூறு செடிகள் வந்து நம்மளால் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா கடுமையான ஒரு வெயில். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பராமரிப்பு வந்து சரியாக பண்ண முடியல அந்த சமையலில். அது வந்து நம்ம அப்படியே கேர்லெஸ் தான், அது நம்ம கேர்லெஸ். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஐநூறு தென்னை மரங்கள் வந்து நம்ம வளர்த்து இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் கடந்து போனீங்கன்னா இதெல்லாம் வந்து பாருங்கள், இது நம்ம காய், நம்ம உடச்சி கொண்டு போய் போட்டதில் காய் இதெல்லாம் அவங்க வந்து கிரேடிங் பண்ணுவாங்க. அதில் எது நல்லது எது சிறப்புன்றதை கிரேடிங் பண்ணுவாங்க. அதுமாதிரி நம்ம பண்ணும்போது இந்த மாதிரி தென்னை மரம்லாம் வந்து இப்போ நமக்கு அறுவடை வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம தென்னை மரங்கள்லாம் இப்படி அறுவடை வரும் சமயத்தில் நம்ம மாதம் ஒரு முறை, நாற்பது நாள் ஒரு முறை நம்ம தொடர்ந்து அறுவடை பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி காய் விழும் கீழே. நம்ம இப்போதைக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இளம் செடிகள் இருக்குது, ப்ளஸ் நம்ம காய்க்கிற மரங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் சேர்த்தா ஒரு ஐநூறு மரங்கள் மேலே இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. மொத்தமாக அறுவடை வந்து பார்த்தா அடுத்த வருடமெல்லாம் நமக்கு ஒரு அறுவடை வந்துடும் கிட்டத்தட்ட. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வியாபாரி வந்து நம்ம டைமுக்கு அந்த டயத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள அறுவடை பண்ணி ஒரு காய் வந்து பன்னெண்டு ரூபா இல்லை பதினஞ்சு ரூபா நம்ம கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி நம்ம வீழ்கிற காய் வந்து நம்ம என்ன என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தண்ணி வந்து வற்றி போயிருக்குன்னா அதை பதியம் போட்டுடுறோம் செடி வ வரதுக்காக. ஏன்னா அடுத்து வந்து ஒரு அறநூறு செடி மரம் வந்து நடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். பிளேஸ் இருக்குது. இதெல்லாமே ஊடுபயிர் சிஸ்டம் தாங்க. அது நடணும்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ இப்போ ஒரு முந்நூறு ப காயை வந்து பதியம் போட்டு வச்சுருக்கேன். அடுத்து ஒரு முந்நூறு காய் போடணும். தண்ணி இருக்கிற காய் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வியாபாரி வரும்போது அந்த காயும் சேர்த்து வாங்கிட்டு போயிடுவாங்க இல்லைங்களா. அதில் மிச்சம் மிச்சம் மீதி இருக்குது பாருங்கள், நெத்து காய் எல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த காயெல்லாம் நம்மகிட்ட இருக்குதுன்னா அதை உடச்சி அதை வந்து நம்ம கொப்பரை தேங்காவாக மாற்றி அதை கொண்டு போய் நம்ம கடையில் இந்த மாதிரி ஆயில் மில்லில் போய் போட்டுருவோம். இப்போ நமக்கு என்ன ஒரு நிகர லாபம் வரும் அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் சுருக்கமாக பார்க்கலாம் பாருங்கள்.
தென்னை மரத்தை வந்து ரெண்டு அடி ஆழம், ரெண்டு அடி அகலம், இது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா வேர் பிடிச்சி வளரணும் மேலே. அதனால் நம்ம இதை எடுத்து மேல் மண்ணெல்லாம் நல்லா கொட்டி அதில் வந்து சாணி போட்டு, காஞ்ச சாணி போடணும், பச்சை சாணி போடக்கூடாது. அதை நல்லா போட்டு கன்று வந்து நட்டுட்டு அந்த செடியோட தேங்காய் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த கன்று வந்து நமக்கு தெரியணும். சுற்றி தான் தண்ணி போகணுமே தவிர அதுக்குள்ளே தண்ணி போகக்கூடாது. அப்படி வள அந்த மாதிரி த ஏன்னா போச்சுன்னா செடி அழுகிடும். அந்த மாதிரி நம்ம வளர்க்கும்போது ஒரு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு அரை கிலோ இல்லை ஒரு கிலோ சாணி எடுத்து அழகாக பக்கத்தில் நல்லா தூவி விட்டுக்கிட்டே நம்ம தண்ணி பாய்ச்சிக்கிட்டே வந்தோம்னா, தண்ணி ரொம்ப தேவை. தண்ணி பாய்ச்சிக்கிட்டே நம்ம வந்தோம் அப்படின்னா நமக்கு என்ன, இந்த செடியோட வளர்ச்சி வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நான் நட்டுருக்கிறது அரசம்பட்டி நட்டை நாட்டு ரகம். ஏன்னா நான் வந்து இந்த குட்டை ரகம் இல்லை மற்ற இதில் போகல. ஏன்னா அதெல்லாம் போச்சுன்னா என்னோடய நண்பர் வந்து குட்டை ரகம் நட்டால் நான் நட்டேன், நான் வந்து நாட்டு ரகம் நட்டேன். இப்போ அவரது வந்து பார்த்திங்கன்னா காய்ப்பு வந்துருச்சு, எனக்கு காய்ப்பு வரல. ஆனால் அடுத்த வருஷம் வந்துடும். என்ன பிரச்சனைன்னா அவர் நோய் தாக்கத்தில் வந்து பயங்கர சீவியராக இருக்குது மரம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் மருந்து அடித்து அவருக்கு வந்து பாதி காசு செலவு பண்ணிடுறாரு. நம்ம இது வரைக்கும் ஒரு மருந்து அடித்தது கிடையாது. அடியில் மட்டும் நம்ம வருடத்துக்கு ரெண்டு மூணு தடவை ஆட்டு எருவு கொண்டு வந்து கொட்டி விட்ருவோம். நாங்கள் அந்த மாதிரி போட்டுருவேன். போட்டதுக்கு அப்புறமா பயோ ஃபெர்டிலைசர் மட்டும், கெமிக்கல் போட மாட்டேன், பயோ ஃபெர்டிலைசர் மட்டும் கொண்டு வந்து ட்ரிப்பு மூலியமாக நான் வந்து போட்டுக்கிட்டே இருப்பேன் செடிகள் மரத்துக்கு போகிறதுக்காக. அப்படி போகும்போது சராசரியாக ஒரு மரம் ஐந்து வருடம் கழித்து நமக்கு வந்து ஒரு காய்ப்பு வரும் இல்லைங்களா? அப்போ வரும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மாதத்திற்கு ஒரு கொலை, பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டு கொலை. அந்த வரும்போது அந்த ஒரு கொலையில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சமாவது நமக்கு ஒரு இருபது காயாவது வரணும். அப்போ அந்த இருபது காய் வரும்போது நமக்கு இரநூத்தி ஐம்பது காய் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஒரு வருஷத்துக்கு. அப்போ நம்ம ஒரு வருடத்திற்கு இரநூத்தம்பது காய்க்கு பதிலாக ஒரு இரநூறு காய் நம்ம வருதுன்னு வச்சுப்போம். அப்போது ஒரு காயோட விலை பன்னெண்டு ரூபாய் போகுதுன்னா நம்முடைய இரநூறு காய்க்கு நமக்கு ஒரு வருடத்திற்கு ஒரு மரம் கொடுக்கக்கூடிய வருமானம் எவ்வளோன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூபா. அப்போது நூறு மரம் நம்ம கொடுக்கக்கூடிய வருமானம் எவ்வளோன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். அப்போ நமக்கு ஐநூறு மரம் கொடுக்குது அப்படின்னு வச்சிங்களேன், அப்போ நமக்கு எவ்வளோ வரும்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாய் வரும். ஒரு மாதத்திற்கு ஒரு லட்சம் நமக்கு வருமானம். இதில் நம்முடைய பங்கு, நம்முடைய வேலை, அதில் நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் என்னான்னு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு பத்து பர்சன்ட் தான். என்ன வேலை அப்படின்னா நம்ம செடிக்கு சுற்றி நல்லா தண்ணி கட்டணும், பக்கத்தில் இருக்கிற செடியெல்லாம் பிடுங்கி போட்டுடணும். நடுவில் வந்து நமக்கு களை இருந்தாலும் அதை பற்றி கவலை கிடையாது. செடிக்கு ஒரு மரத்தை சுற்றி ஒரு ரெண்டு அடிக்கு மூணு அடிக்கு வந்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சிடணும்.
அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், வருஷத்தில் ஒரு முறை நம்ம மர ஏறங்களை கொண்டு வந்துட்டு மட்டெல்லாம் கழித்து நம்ம மேலே வந்து உப்பு, இந்த கருவாட்டு தூள் கொண்டு போய் மேலே போடணும். மஞ்சள்லாம் சேர்த்து வச்சு மேலே போடணும். கீழே வந்து நம்ம மரம் வந்து கரையாக அடிக்காமல் இருக்கணும்னா நம்ம கொஞ்சம் சுண்ணாம்பு கொண்டு வந்துட்டு மரத்தை நம்ம ஒரு நாலு அடி மூணு அடிக்கு கீழே மரத்தை வந்து அடிச்சுட்டோம்னா இது நமக்கு ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் போகும் இந்த சுண்ணாம்புலாம். நம்ம வருஷத்தில் ஒரு முறை மரத்தை சுத்தம் பண்ணி நான் சொன்ன மாதிரி இந்த கருவாட்டு தூள் மஞ்சள்லாம் போட்டு வச்சுட்டோம்னா போதும். மரம் ஏறுறவங்களுக்கு நம்ம காசு நம்ம சொந்த காசு. ஒருவேளை நம்ம பறித்து அதை கொண்டு போய் கொப்பரை தேங்காய் மாத்திராமல் இருந்தால் நம்ம காசு. இதே நீங்கள் வந்து வியாபாரிக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க டைரெக்டாக வருவாங்க, அவங்களே மரம் ஏறுவாங்க, காயை அறுப்பாங்க, அவங்களே கொண்டு போய் லோடு பண்ணுவாங்க. எல்லாமே அவங்களுடைய பொறுப்பு தான். நம்மளுடைய பொறுப்பு ஒன்றுமே கிடையாது, ஜீரோ. நம்மளோட வேலை ஒன்றே ஒன்று தான். காய் அவங்க அறுத்து கொண்டு போகும்போது எண்ற வேலை தான். எத்தனை காய் எடுத்துகிட்டு போகிறாங்கன்றது எண்றது தான் நம்ம வேலை. எண்ணிட்டு அவங்க பணத்தை வாங்கி நம்ம பாக்கெட்டில் போகிறது தான் நம்ம வேலை. இதை நான் எப்போ உணர்ந்தேன் அப்படின்னா, டேரக்டிக்கலாக நம்ம பார்க்குறதும் வேறு, ப்ராக்டிக்கலாக வர்றதும் வேறு. இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தான், ரெண்டு வருஷமாக குறிப்பாக வியாபாரிங்க வராங்க, வந்துட்டு காயாக இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு நாற்பதாயிரமோ இருபதாயிரமோ முப்பதாயிரமோ நம்ம கைக்கு வருது பாருங்கள். அன்எக்ஸ்பெக்டட். எனக்கு வந்து அப்படி ஒரு ஆனந்தமாக இருந்தது. என்னடா அது நம்ம இதுக்காக ஒன்றுமே மெனக்கடலையே பெருசாக அப்படின்னு பார்த்தா அப்படி ஒரு பணம் வரும்போது தான் எனக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப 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 நல்ல ஒரு விவசாய முறை. அதனால் நீங்கள் வந்து நான் தொடர்ந்து இதை பண்ணிகிட்ருக்கேன். இதை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் பாஞ்சு ஏக்கர் நிலம் கூட இருக்கலாம். அதில் ஒரு பகுதி வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். பண்ணினா நமக்கு நல்ல லைஃப் சிறப்பாக இருக்கும். நானும் இன்னும் ரெண்டாயிரம் மரம் போடலான்னு தான் பார்த்துட்ருக்கேன். நன்றி, வாழ்க வளமுடன். Thank you so much. Please subscribe to சேனலுங்க. நன்றி.